அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளை கொண்டு வரும் நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களோடு மினுவாங்கொடையில் கைது. விமல் வீரவங்ச CIDக்கு. விளையாட்டுத்துறையை மேம்படுத்த அது சார்ந்த கலாசாரத்தை கட்டியெழுப்பதற்கான திட்டத்தை வகுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை. GL தலைமையில் எதிர்க்கட்சியின் புதிய கூட்டமைப்பா, தலைமைத்துவத்துக்கான சந்தர்ப்பம் தொடர்பிலும் கவனம். இந்தியாவின் 79வது சுதந்திர தின கொண்டாட்டம் புதுடில்லி செங்கோட்டையில்.
தொடர்பான விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட சில ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
Sri Lanka சுதந்திர சேவை சங்கத்தின் முன்னாள் தலைவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பு உத்தியோகஸ்தருமான சாந்திம ஜெயவர்தன ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய இன்று காலை காஸ்மா எனப்படும் சாந்திம ஜெயவர்தனவின் வீட்டை மினுவாங்கொடை போலீசார் சோதனையிட்டனர். மினுவாங்கொடை முதலிகி மாவட்டத்தில் உள்ள அவரது வீடு சோதனையிடப்பட்டது. சந்தேக நபரின் வீட்டை பரிசோதித்த போது பொதியொன்றிலிருந்து T56 ரக துப்பாக்கி, அந்த துப்பாக்கிகளுக்கான மேகசின் ஒன்று, 2.2 மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கி, T56 துப்பாக்கிகளுக்கான 14 ரவைகள், 9 மில்லிமீட்டர் துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 6 ரவைகள், 2.2 மில்லிமீட்டர் துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 9 ரவைகள், கைத்துப்பாக்கி மற்றும் ரிவால்வர் ரக துப்பாக்கிக்கான 2 மாதிரிகள், 3 வாள்கள் மற்றும் 2 கத்திகள் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்டுள்ள சந்திம ஜெயவர்தன என்பவர் Sri Lanka சுதந்திர சேவை சங்கத்தின் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவன கிளையின் முன்னாள் தலைவராவார். 45 வயதான இவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரியாக கடமையாற்றியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அறிந்திருக்கவில்லை என்பதால் இதுகுறித்து கருத்து வெளியிட முடியாது என சம்பவம் தொடர்பில் நாம் வினவிய போது விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவன தலைவர் அலுவலகம் தெரிவித்தது.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
புதிய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். புதிய போலீஸ் மா அதிபருக்கு ஜனாதிபதி இதன்போது வாழ்த்து தெரிவித்ததுடன் ஜனாதிபதிக்கு போலீஸ் மா அதிபர் நினைவு சின்னம் ஒன்றையும் வழங்கினார். கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் 20,000 புள்ளிகளை கடந்தது.
இன்றைய வர்த்தக நடவடிக்கைகளின் நிறைவில் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் 20,218.36 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. அனைத்து பங்கு விலைச்சூட்டன் 289.69 புள்ளிகளினால் அதிகரித்துள்ளதுடன் இது 1.45 வீத அதிகரிப்பாகும். SNPSL 20 பங்கு விலைச்சூட்டனும் 1.98 புள்ளிகளினால் வளர்ச்சியடைந்து 5,894.84 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. இன்றைய வர்த்தக நடவடிக்கைகளின் நிறைவில் 332 மில்லியன் பங்குகள் பரிமாறப்பட்டுள்ளன. கொழும்பு பங்குச்சந்தையின் இன்றைய மொத்த புரள்வு 954 கோடியே 20,251 ரூபாய் 20 சதமாக பதிவாகியுள்ளது.
நாட்டினுள் விளையாட்டு கலாச்சாரத்தை உருவாக்க தேவையான திட்டத்தை தயாரிக்குமாறு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அறிவுறுத்தியுள்ளார். இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு தொடர்பான 2025 வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளின் பயன்பாடு குறித்த மீளாய்வு மற்றும் 2026ஆம் ஆண்டு தொடர்பான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் குறித்த பூர்வாங்க கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் கீழுள்ள 8 நிறுவனங்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அது தொடர்பான திட்டங்களின் தற்போதைய நிலை குறித்து தனித்தனியாக மீளாய்வு செய்யப்பட்டது. இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை உட்பட அனைத்து துறைகளின் முன்னேற்றத்துக்காக முறையான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படாததே இதுவரை காணப்பட்ட பிரச்சினை என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து துறைகளுக்கும் தேவையான நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அவை முறையாக குறித்த திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பது தொடர்பில் திருப்தி அடைய முடியாது எனவும் அந்த நிதி ஒதுக்கீடுகளை உரிய நிதியாண்டுக்குள் முறையாக நிறைவு செய்து மக்களுக்கு நன்மைகளை வழங்குவது அவசியம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டில் விளையாட்டு கலாசாரத்தை உருவாக்குதல், விளையாட்டுடன் தொடர்புள்ள உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், சர்வதேச அளவில் திறமையான வீரர்களை அடையாளம் காணும் திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் வீரர்களை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்வதை நோக்கமாக கொண்டு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை தயாரிப்பதன் முக்கியத்துவம் குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்தியிருந்தார். நாட்டுக்குள் விளையாட்டு கலாசாரத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தை தயாரிக்குமாறு அறிவுறுத்திய ஜனாதிபதி விளையாட்டுகளை ஊக்குவிப்பதில் விளையாட்டு சங்கங்களின் அதிகபட்ச பங்களிப்பை பெறவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார்.
நிதி ஒதுக்கீடு செய்வது விளையாட்டு வளர்ச்சிக்கு மாத்திரமின்றி நாட்டின் ஆரோக்கியம், சமூக நலன், குற்றங்களை குறைத்தல், போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீட்டல், கூட்டு முயற்சியை உருவாக்குதல் மற்றும் துடிப்பான தொழில்படையை உருவாக்குதல் போன்ற பல நோக்கங்களை ஒரே நேரத்தில் அடையும் முதலீடாகும் எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
புனித கன்னி மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவினை முன்னிட்டு மன்னார் மருதமடு திருத்தலத்தில் மடு அன்னையின் ஆவணி திருவிழா வெகு சிறப்பாக இன்று நடைபெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்த வருடத்திற்கான மருதமடு அன்னையின் ஆவணி திருவிழாவிற்கு சிரசு மற்றும் சக்தி டிவி ஊடக அனுசரணையை வழங்கியது.
மரியன்னை விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட இந்த பெருவிழாவின் மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இன்று காலை 6:15 அளவில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
இருப்பதாக.
இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் வருகை தந்த பெருமளவான பக்தர்கள் திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டனர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகின்றீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியாளிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றீர்களா? தூய ஆவியாரையும் புனித கத்தோலிக்க திரு அவையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகின்றீர்களா? நமக்கு புதுப்பிறப்பு அளித்து பாவ மன்னிப்பு வழங்கியவரும் எல்லாம் வல்ல தந்தையுமாகிய கடவுளே தமது அருளால் நாம் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் நம்மை பாதுகாப்பாராக.
திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மருதமடு அன்னையின் திருச்சுரூப பவனி ஆரம்பமானது.
සමාදානේ රාජේශ්වරියනි.
ஆனந்த கண்ணீர் கணவாயிலே சஞ்சலமடைந்து.
Case file.
வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இன்று காலை 10:30க்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்ற அவர் பிற்பகல் 1:30க்கு அங்கிருந்து வெளியேறினார்.
පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් මම විසින් කරන ලද ප්‍රසිද්ධ ප්‍රකාශයකට අදාළව පුද්ගලයන් තින්දෙනෙක් විසින් සිදු කරන ලද පැමිණිල්ලක් විභාග කිරීමට අදාළවයි මගෙන් ප්‍රකාශයක් ලබා ගැනීමට එන්න කියලා තිබුණේ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நான் வெளிப்படையாக தெரிவித்த கருத்து தொடர்பில் மூவர் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய என்னிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு வருமாறு அழைத்திருந்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் 2 வருடங்களின் பின்னர் 2021ஆம் ஆண்டு கொழும்பு சம்புத்த ஜெயந்தி மாளிகையில் இடம்பெற்ற கூட்டத்தில் நான் ஆற்றிய உரை தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமையை இங்கு வந்த பின்னரே அறிந்து கொண்டேன்.
ගියාම තමයි දැනගත්තේ මම 2021 ඒ කියන්නේ පාස්කු ප්‍රහාරයෙන් අවුරුදු 2කට විතර පස්සේ කොළඹ සම්බුද්ධ ජයන්ති පන්සලේදී මා විසින් සිදු කරන ලද ප්‍රකාශයක් පදනම් කරගෙන තමයි මෙම පැමිණිල්ල ඉදිරිපත් කරලා තිබුණේ. මම මගේ මතය ඒ පිළිබඳව පැහැදිලි කරා.
எனது நிலைப்பாட்டினை தெளிவூட்டினேன். அவர்கள் எனது வாக்குமூலத்தை பெற்றுக் கொண்டதுடன் தேவை ஏற்படின் எனக்கு மீண்டும் அழைப்பு விடுப்பார்கள்.
ඔවුන් එම මගේ ප්‍රකාශය සටහන් කරගෙන මට අවශ්‍ය වුණොත් නැවත දන්වනවා.
இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள அதிக தீர்வை வரி தொடர்பில் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா அண்மையில் தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்புகளில் கருத்து தெரிவிக்கப்பட்டன.
இந்த நாடு பொருளாதார ரீதியாக மிகவும் கீழிறங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு உதவி செய்தவர்கள் இந்திய நாடு. அதே போல் மலையக தமிழர்களுக்கும் இந்தியா பாரியலை உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்காவின் வரிவிதிப்பு எங்களை விட இந்தியாவுக்கு அதிகமாக இருப்பது வரவேற்கத்தக்கது என்று இவர் கூறியிருப்பது உண்மையிலே மீண்டும் எமது நாட்டை பொருளாதார ரீதியாக பின்தள்ளுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகவே இது எங்களது அரசாங்கத்தின் கூற்று அல்ல, இது மாறாக எதிர்கட்சி ஹர்ஷ டி சில்வா அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக செய்யும் ஒரு சதி என்று தான் இந்த இடத்தில் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் உள்ள நல்ல உறவை இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இவர் செய்கின்றார். இந்தியாவிலிருந்து வரும் 160% விதமான சுற்றுலா பயண வருகையை தடுத்து இந்தியாவை எமக்கு எதிராக திருப்பி மீண்டும் அதில் பாதாளத்திற்கு எமது நாட்டை பொருளாதார ரீதியாக தள்ளுவதற்கான ஹர்ஷ டி சில்வாவின் இந்த முயற்சி முழுமையான முறையிலே முறியடிக்கப்பட வேண்டும்.
இன்று பொலன்னறுவை மதுரகிரியவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
මං හිතන්නේ අපේ රටේ පාර්ලිමේන්තු ඉතිහාසයේ පළවෙනි වතාවට තමයි මේ නියෝජ්‍ය ඇමතිවරයෙකුට දෝෂාභියෝගයක් ගෙනාවේ.
எமது பாராளுமன்ற வரலாற்றில் முதற் தடவையாக பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது.
සාමාන්‍යයෙන් කැබිනට් මණ්ඩලයේ සාමූහික වගකීම තියෙන කැබිනට් ඇමතිවරයෙකුට.
அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரிடம் உள்ளது.
ඒ කැබිනට් ඇමතිවරයාට විශ්වාස භංගයක් ගේන්න පුළුවන්, ජනාධිපතිවරයාට දෝෂාභියෝගයක් ගේන්න පුළුවන්.
அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர முடியும், ஜனாதிபதிக்கு எதிராக குற்ற பிரேரணை கொண்டு வர முடியும்.
හැබැයි නියෝජ්‍ය ඇමතිවරයෙකුට එහෙම වගකීමක් නැහැ.
எனினும் பிரதி அமைச்சருக்கு அவ்வாறான பொறுப்பு இல்லை.
ඉතින් විපක්ෂය මට හිතෙන්නේ එල්ලෙන්න වැඩක් නැතුව දැන් විශ්වාස භංග වැලේ එල්ලිලා තියෙනවා.
எனவே எதிர்க்கட்சிகள் தொங்குவதற்கு கயிறு இன்மையினால் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ඒ නිසා විශ්වාසය නැති වෙච්ච විපක්ෂයක් තියෙනවා අපේ රටේ.
நம்பிக்கையற்ற எதிர்க்கட்சி நாட்டில் உள்ளது.
ඒ නිසා දැන් විශ්වාසය නැති වෙච්ච නිසා විපක්ෂයට දැන් සිද්ධ වෙලා තියෙනවා බංකොලොත් වෙච්ච වැඩ කරන්න.
அவர்கள் மீது நம்பிக்கையின்மையினால் தற்போது அவர்கள் வங்குரோத்து அடைந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனர்.
நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர முடியாத இவர்களால் எவ்வாறு ஆட்சி செய்வார்கள்?
ඉතින් ඒකේම තේරෙනවා විශ්වාස භංගයක් ගේන්න දන්නේ නැති විපක්ෂයක් වගේ ආපහු කොහොමද ආණ්ඩු කරන්නේ?
தூரத்திலிருந்து கல்லறிவதற்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
මේ බෑ බෑ කියලා කියපු අය දැන් දන්නවා මේ වැඩේ හරි යනවා කියලා.
ஒரு வேலை செய்வதற்கு முன்னர் அதனை எவ்வாறு செய்வது என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
ඒ නිසා බලනවා ඈත ඉඳන්වත් පුළුවන් ද කියලා ගලක් ගහලා බලන්න.
இவ்வாறு சென்றால் பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவார்கள்.
ඒ නිසා අපි කියන්නේ මහත්තයෝ හරියට වැඩක් කරන්න ඉගෙන ගන්න ඉස්සෙල්ලා. මෙහෙම ගියොත් එහෙනම් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ටත් විශ්වාස භංග ගේන්න.
அவ்வாறு கொண்டு வந்தால் அனைவரினையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும்.
එහෙම වුණොත් එහෙම ඔය ඔක්කොම අයින් කරලා දාන්න පුළුවන්.
எம்மிடம் 159 பேர் உள்ளனர்.
මොකද අපිට 159 ඉන්නේ.
கணக்கு கூட தெரியாத எதிர்க்கட்சி தொடர்பில் கவலை அடைகின்றேன்.
අඩුම ගානේ මේක තේරුම් ගන්න නැති විපක්ෂයක් ගැන අපිට තියෙන කනගාටුවක් තමයි.
மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டம் மற்றும் கனியமணல் அகழ்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் நகர சுற்று வட்டாரத்திற்கு அருகில் 13வது நாளாக இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கரவன்கோட்டை, உப்புக்குளம், மூர்வீதி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் இணைந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஜனாதிபதி அவர்களுடான சந்திப்பிலே வந்து எங்களுக்கு ஒரு மாத கால அவகாசம் தந்திருக்கிறார்கள். சாதகமான பதிலை வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். காற்றாலை மூலமாக அங்கே நடக்கின்ற காடழிப்பு மற்றும் மண் அகழ்வு என்பது கடந்த காலங்களில் இங்கே இருக்கின்ற மணல்கள் நம்முடைய தீவை விட்டு வெளியேறி போயிருக்கின்றன. அவ்வாறான சூழ்நிலையிலே எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய சந்ததிகள் வாழ்வது கேள்விக்குறியாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை.
காற்றாலை அபிவிருத்தி திட்டம் ஒரு நாட்டிலே அபிவிருத்தி கொண்டு வரப்படுகின்ற போது அது அபிவிருத்தி என்று சொல்வது மக்களுக்கு செய்கின்றது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு செய்கிறது. மக்களை அழிக்கவோ மக்களது வாழ்வாதாரத்தை அழிக்கின்றதை நாங்கள் அபிவிருத்தி என்ற சொல்லில் பயன்படுத்தி கொண்டு இந்த பிரதேசங்களில் இவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய மன்னார் மக்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அனைத்து இன மக்களுக்குமான ஒரு போராட்டமானது இந்த மன்னார் தீவில் உள்ள மக்கள் எதிர்கால இருப்பை உறுதி செய்வதற்கான ஒரு போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டமானது எதிர்கால எமது குழந்தைகள் சந்ததியிற்கான போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிலே உரிமையுடன் வாழ்வதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
இதேவேளை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜாயக்கொடி மன்னார் மாவட்ட மக்களின் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඒ පැත්තේ ජනතාව යම් යම් විරෝධතාවල් ප්‍රකාශ කරලා තියෙනවා.
காற்றாலை மின்சார திட்டத்துக்கான பொருட்களை கொண்டு செல்லும் போது அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். எனவே ஆளும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அந்த பிரதேசத்தில் உள்ள அருட்தந்தையர்கள் மற்றும் பிரஜைகள் குழுவின் உறுப்பினர்களையும் அழைத்து பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் அது தொடர்பில் கலந்துரையாடினோம். அதன் தொடர்ச்சியாக கடந்த 13ஆம் தேதி ஜனாதிபதியோடும் கலந்துரையாடினோம்.
இதன்போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கான செயற்பாடுகளை ஒரு மாதத்துக்கு இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டது. அதாவது திட்டத்தை இடைநிறுத்தி அதற்கிடையில் அனைத்து துறைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துவோரை உள்ளடக்கிய குழு ஒன்றை அமைத்து இந்த திட்டங்களால் மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதாரம், வாழ்வாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து அதற்கமைய திட்டத்தை மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதுவே தற்போது வரையில் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். அதற்கு புறம்பாக மக்களின் உரிமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் தயாராக இல்லை என்பதை தெளிவாக கூற வேண்டும்.
ජනතාවගේ කිසිම අයිතිවාසිකමකටවත් පරිසරයටවත් කිසිම තැනකට අපි හානියක් කරන්න රජයක් විදිහට සූදානම් නැහැ.
செய்தி அறிக்கை தொடர்கின்றது. இந்தியா 79வது சுதந்திர தினத்தை இன்று கொண்டாடுகின்றது. 200 வருடங்களுக்கும் அதிக காலம் பிரித்தானிய காலனித்துவத்தில் இருந்த இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி சுதந்திர காற்றை சுவாசித்தது.
இந்தியாவின் 79வது சுதந்திர தின நிகழ்வு டெல்லி செங்கோட்டையில் கொண்டாடப்பட்டது. ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்திய பின்னர் செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றினார்.
The Prime Minister at the central area of Rajghat.
இதன்போது இந்திய பிரதமர் ராணுவ மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் இந்தியாவின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் ராணுவ அணிவகுப்பும் நடத்தப்பட்டது.
भारतीय वायुसेना के दो Mi-17 helicopters एक राष्ट्रीय ध्वज लिए हुए आपके स्क्रीन पर फूलों की।
भारत ने तय कर लिया है।
இரத்தமும் குடிநீரும் ஒன்றாக பாயக்கூடாது என இந்தியா தீர்மானித்துள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் எவ்வளவு அநீதியானது மற்றும் ஒருதலை பட்சமானது என்பதை இப்போது நாட்டு மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டுள்ளனர். இந்தியாவில் உருவாகும் நதிகளின் நீர் எமது எதிரிகளின் வயல்களின் நீர்ப்பாசனத்துக்கு உதவுகின்றது. எமது சொந்த நாட்டின் விவசாயிகளுக்கு நிலமும் தண்ணீரும் இன்றி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எமது வயல் நிலங்கள் வறண்டு கிடக்கின்றன. கடந்த 7 தசாப்தங்களாக எமது விவசாயிகளுக்கு நினைத்து பார்க்க முடியாத தீங்கு விளைவித்த ஒப்பந்தமே அன்று கைச்சாத்திடப்பட்டது. இந்தியாவுக்கு சொந்தமான நீர் எமக்கும் எமது விவசாயிகளுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும். எம்முடைய நாட்டின் நலன்களுக்கு எதிரான எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ये समझौता हमें मंजूर नहीं है।
இதேவேளை சுதந்திர தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்து இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் உற்சாகத்துடன் கொண்டாடுவது அனைத்து இந்தியர்களுக்கும் பெருமை சேர்க்கும் விடயம் எனவும் அவர் இதன்போது கூறினார். இதேவேளை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலும் சுதந்திர தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
ප්‍රධාන අනුසරණයි.
நீங்களும் இன்றே டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
ஏழாம் படை வீட்டை தன்னகத்தை கொண்ட இலங்கையும் முருக வழிபாட்டில் சிறப்பிடம் பெறுகின்ற பக்தி மனம் கமழும் புனித பூமியாகும். நாட்டிலுள்ள சில முருகன் ஆலயங்கள் தொடர்பில் இன்றைய அழகன் முருகன் விசேட தொகுப்பில் நாம் ஆராய்கின்றோம்.
அழகன் முருகன். மாருத புரவீக வல்லி எனும் சோழ இளவரசியின் குதிரைமுகம் நீங்கிய மகிமை வாய்ந்த திருத்தலமாக யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில் விளங்குகிறது. அன்னதான கந்தன் என போற்றப்படும் தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலயமும் புராதன முருக வழிபாட்டை பறைசாற்றும் புனித தலமாகும். உலக பெருமஞ்ச திருவிழா இனிதே நடைபெறும் யாழ் இணுவில் கந்தசுவாமி ஆலயமும் முருக வழிபாட்டின் முக்கிய ஆலயமாக திகழ்கிறது. சூரபத்மனை சம்ஹரித்த சக்திவேலின் 3 கிளைகளில் ஒரு கிளை பதிந்ததாக வணங்கப்படும் மட்டக்களப்பு மண்டூர் கந்தசுவாமி ஆலயமும் முருக வழிபாட்டின் புராதனத்தை பறைசாற்றும் திவ்ய கஷேத்திரமாகும். சூர சம்ஹார சக்திவேல் உக்கிரம் தணிந்து நீராடிய தலமாக நம்பப்படும் அம்பாறை ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி திருக்கோவிலும் முருக வழிபாட்டின் முக்கிய வணக்க ஸ்தலமாகும். வரலாற்று புகழ்மிக்க உகந்தைமலை ஸ்ரீ முருகனாலயம், சின்ன கதிர்காமம் என போற்றப்படும் தாந்தாமலை அருள்மிகு ஸ்ரீ முருகனாலயம் சிவபூமியின் முருக வழிபாட்டின் கருவூலமாக திகழ்கின்றன. வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயமும் தமிழ் கடவுளின் பெருமையை பறைசாற்றும் மற்றுமோர் புராதன ஆலயமாகும். இறை வாசம் செய்யும் புனித பூமியாக பக்தர்களால் போற்றப்படும் ஏழாம் படை வீடு வள்ளிமணாலன் சித்தநாதன் வேட்டுவர் குடியின் உள்ளம் கவர் கள்வன் கதிர்காம பதிவாள் முருகவேலின் பெருமை பேசும் அழகன் முருகன் தொகுப்பினை நாளையும் எதிர்பாருங்கள்.
அழகன் முருகன்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் கதிர்காமம் உள்ளிட்ட பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு கதிர்காமம் புனித பூமியிலிருந்து நல்லூரை நோக்கிய விபூதி யாத்திரை இன்று ஆரம்பமானது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு இம்மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் ஆன்மீக, ஊடக, கலை நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருப்புகழ் பாடல் பெற்ற 7ஆம் படை வீடான கதிர்காமம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முன்னெடுக்கின்ற விபூதி யாத்திரை இன்று காலை ஆரம்பமானது. விபூதி யாத்திரையின் முத்தாய்ப்பாக செல்ல கதிர்காமம் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் திருவருட் பிரசாதத்தை ஆசீர்வதிப்பதற்கான விசேட பூஜைகளில் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் ஈடுபட்டனர். இதனையடுத்து பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதத்துடன் செல்ல கதிர்காமத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் விபூதி யாத்திரையை ஆரம்பித்தனர். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற 7ஆம் படை வீடாக போற்றப்படும் கதிர்காம கந்தன் ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்திற்கான விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்னர் கதிர்காமம் பிள்ளையார் ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடைபெற்றன. அதனை அடுத்து தெய்வயானை அம்மன் ஆலயத்திலும் விபூதி யாத்திரை பூஜைகள் நடைபெற்றன. யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் பகிர்ந்தளிப்பதற்காக கதிர்காமம் உள்ளிட்ட பல புனித தலங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதம் தாங்கிய விபூதி யாத்திரை நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளது. கண்டி கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம், மாத்தளை கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம், அனுராதபுரம் கெக்கிராவ பிள்ளையார் ஆலயம், வவுனியா கந்தசுவாமி ஆலயம், கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்தை பூஜிக்கும் விபூதி யாத்திரை முன்னெடுக்கப்பட உள்ளது. நிறைவாக அன்னதான கந்தன் என போற்றப்படும் தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் பூஜிக்கப்பட உள்ள திருவருட் பிரசாதம் நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு சிவகுரு ஆதீனத்தில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
விபூதி யாத்திரை மொனராகலை முப்பனவழி ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தை தற்போது சென்றடைந்துள்ளது.
மொனராகல முப்பனவெளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தை விபூதி யாத்திரை குழாத்தினர் இன்றிரவு சென்றடைந்தனர். இதன்போது திருவருட் பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடைபெற்றன.
விபூதி என்றால் ஐஸ்வர்யம். சைவ மக்களுக்கு ஐஸ்வர்யத்தை வழங்குகின்ற இந்த திருவருட் பிரசாதத்தை அனைவருக்கும் வழங்கும் முகமாக நாட்டினுடைய பல பாகங்களிலும் அமைந்திருக்கின்ற பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட இந்த திருவருட் பிரசாதத்தை நல்லைக்கந்தனுடைய பெருந்திருவிழாவினை பார்வையிடுவதற்காக வருகை தருகின்ற மக்களுக்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் வளாகத்தில் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இன்றைய தினம் ஆரம்பமான இந்த விபூதி யாத்திரையானது செல்வ கதிர்காமத்தில் ஆரம்பமாகி இன்றைய தினம் மொனராகலையில் நிறைவுறுகின்றது. நாளைய தினம் கண்டியில் ஆரம்பமாக இருக்கின்ற இந்த விபூதி யாத்திரையானது நல்லைக்கந்தனுடைய திருவடிகளில் நிறைவடைய இருக்கின்றது. நியூஸ் செய்திகளுக்காக மொனராகலையிலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
இத்துடன் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரவு 10 மணி பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.